iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
iyarkaiye marundhu என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரனின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய பிச்சைப்பண்டியா கீழடியில் வந்திருக்காரு. ஒரு அற்புதமான தகவலை பத்தி இந்த வீடியோ சொல்ல போறோம். அது என்னன்றது இந்த வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோ போலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா, இப்போ என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சுக்கபலம் கொடுத்துருக்கீங்க. ஐயா, என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னா நிறைய சுக்கபலம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்கய்யா.
வெள்ளரி பழம்னு சொல்லுவாங்க. இது வெவ்வேறு பேரால் அழைக்கப்படுது.
ஆமாங்கய்யா. இல்லை, மதுரையில் வந்து இது வெள்ளரி பழம் தாங்க நாங்கள் சொல்கிறோம்.
வெள்ளரி பழம்னு முதல்ல சொல்லுவீங்க.
ஆமாங்கய்யா.
சரிங்க ஐயா. எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா சுக்கம் பழம்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுல இருந்து மக்களுக்கு தேவையான தகவல் என்ன சொல்ல போறீங்க?
ஐயா, இப்போ இதிலேருந்து வந்து ஒரு ஜாம் பண்ணியிருக்கோம்.
ஆ,
இந்த ஜாம் எடுத்து சாப்பிடும்போது தூக்கம் நல்லா வருங்கய்யா.
தூக்கம்.
தூக்கம் வராதுக்கு தூக்கம் வரும்.
ஆ,
மூச்சு வந்து நல்லா ஃப்ரீ ஆகுங்கய்யா.
ம்
மூச்சு விடுறதுக்கு நல்லா ஃப்ரீ ஆகும். இந்த கடைச்சரக்கு சேர்த்துருக்கோம்.
ம்
வேறு கெமிக்கல் ரியாக்ஷன்லாம் எதுவும் சேர்க்கலை.
ம் ம்
கடைச்சரக்கு கடையில் கிடைக்கிற பொருளை சேர்த்து நாங்கள் இதை வந்து அப்படியே வந்து சும்மா கமர் கட்டுற மாதிரி சாப்பிட்டு பண்ணியிருக்கோம்.
ம்
இதை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஓஹோ,
இது இதை சாப்பிடும்போது கமர் கட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, கமருக்கு பண்ண மாதிரி இருக்குது.
இதை சாப்பிடும்போது செரிமானம் நல்லா வருங்கய்யா.
ம் ம்
தூக்கம் தூக்கம் நல்லா வரும். இடுப்பு வலி நல்லா போயிருங்கய்யா. முட்டு வலிலாம் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கய்யா. இது வந்து நாங்கள் செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கால் கிலோ வந்து ஒரு நபருக்கு மேக்ஸிமம் மூணுலேருந்து அஞ்சு மாதம் சாப்பிடணுங்கய்யா.
சாப்பிடணும்.
ஆமாங்கய்யா.
ஐயா, இப்போ இந்த சுக்கபலத்தை எப்படி எல்லாம் சாப்பிட்டா என்னென்ன நன்மைகள் சொல்லுங்க.
இதை இப்போ இதை நேரடியாக சாப்பிட்டோம்னா இதை வந்து வாயுத்தன்மை இருக்குங்கய்யா.
ஆ,
இது வாயுத்தன்மை இருக்கும் போகும்போது அவங்க வந்து மேல் வலி வரும்.
ம்
அதனால் வந்து இதில் சர்க்கரை போட்டு சாப்பிட்டா ஓரளவு சரி சரி கட்டுங்கய்யா.
ம்
ஆனால் இப்போ இந்த சர்க்கரையை விட நான் இதை கடைச்சரக்கு சாப்பிட்டு இப்போ சித்த மருத்துவ பாரம்பரிய வைத்தியத்தில் இது வரைக்கும் யார் பண்ணியிருக்கான்னு அடியனுக்கு தெரியாது.
ம் ம்
ஆனால் அடியனுக்கு இது தோணுச்சு பண்ணுனேன்.
ம்
ஆனால் இதை வந்து இதில் சாப்பிடும்போது நாங்கள் வந்து அந்த க வாயுவெல்லாம் எடுக்கிறதுக்கான பொருளை சேர்த்துருக்கோம்.
ம்
அதனால் வந்து இதை சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து மிக அருமையாக இருக்கும். தூக்கம் நல்லா வருங்கய்யா.
ம்
தூக்கத்துக்கு மெயினான பொருளுங்கய்யா. அருமையாக வேலை செய்யும். இரவில் தான் சாப்பிடணும், பகலில் சாப்பிடக்கூடாதுங்கய்யா.
ம்
இது மிக மிகப்பெரிய ஒரு கல்ப மருந்தோடு சேர்ந்ததுங்க. கல்பம் தாங்க இது.
ம் ம்
மென்று சாப்பிடணுங்கய்யா.
ஐயாவும் சாப்பிட்றேன், நானும் சாப்பிட்றேன். கமர்கட்டு மாதிரி தான் இருக்கு. ஐயா, இது தொடர்ந்து மென்று சாப்பிடும்போது ஆமா, நல்லா உமிழ்நீர் வேற இருக்குது, இதுல நல்லா அந்த காரத்தன்மை வேற இருக்குது.
உமிழ்நீரோட சேர்ந்து உள்ளே போகணுங்கய்யா. ஆமாம் ஆமாங்கய்யா.
அது சாப்பிடும்போது என்னென்ன பிரச்சனைகள் மக்களுக்கு படிப்படியாக சரியாகும்?
முக்கியமாக வந்து இது வந்து கிட்னிக்கு மிகப்பெரிய பொக்கிஷங்க.
ம்
நூல் பாகம் இருக்குது, அகத்தியர் காண்டத்தில் இருக்குது.
ம்
கிட்னி உடலில் உள்ள எந்தெந்த ஸ்பாட்ஸ் அடியாக இருக்குது அதை பூரா ரிமூவ் பண்ணுவீங்க, சரி பண்ணுவீங்க.
சரி பண்ணும்.
ஆறு ஆதாரத்தையும் சரி பண்ணும்.
ஓ, அருமை அருமை ஐயா.
வெள்ளரி கல்பம்னு போட்டிருக்கீங்க, கல்பனே போட்டிருக்கீங்க.
கல் கல்பம் தாங்க, வெள்ளரி கல்பம் தான். ஆமாம், இதில் லேகியம் கிடையாது, இது கல்பம்.
அருமைங்க, அருமை. கல்பம் அதாவது உடலை வந்து காயகல்பமாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்துன்னு சொல்லலாமா?
ஆமாம், கல்பம். ஆமாங்க ஆமாய்யா, மாமருந்தே தாங்க.
சொல்லலாம். ஏன்னா நீங்க நவபாசான சித்தரா இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் அதில் பகிர்ந்துக்கிறதுனால.
அது ஈசன் கொடுத்த பொக்கிஷன் தாங்க. எனக்கு உண்மையே தெரியாதுங்க.
ம் ம்
எல்லாம் வந்து முப்பத்தி முக்கோடி தேவர் நாற்பத்தி ஏழு பதினெட்டு சித்தர்கள் வந்து அந்த கீழடி வந்து உலகத்துக்கே தமிழ் இடத்துக்கு முதலிடமாக சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் அடியன் வந்து பிறந்து இன்றைக்கி இந்த நிலைகளை கொடுத்தது அந்த முப்பத்தி முக்கோடி தேவர் நாற்பத்தி எட்டு ரிஷியும் பதினெட்டு சித்தரும் தான் நான் நன்றி செய்யணும், நன்றி கூற வேண்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்கய்யா.
ஏன்னா அவங்களுடைய புண்ணியம் தாங்க இந்த நிலையெல்லாம் எனக்கு காமிச்சிருக்காங்க.
ம்
மனிதனாக அதை செய்யவே முடியாதுங்க. அவங்களுடைய நிலை இல்லாமல் இதெல்லாம் வந்து கையில் கூட தொட முடியாதுங்க.
தொட முடியாது.
அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்களுடைய அருள் ப இல்லாமல் இந்த பொருளெல்லாம் வந்து ரெண்டு நாளில் குப்பைக்கு போகிற பொருளுங்க.
ஆமாம், அழுகிடும்.
ரெண்டே நாளையில் இன்றைக்கி நைட்டு சாப்பிடலன்னா நாளைக்கு குப்பைக்கு போயிடுறேன்.
ஆமாம், அழுகிடும். ஏன்னா இதை இப்போவே வெடிச்சிருச்சு.
இது குறைஞ்சபட்சம் குறைஞ்சபட்சம் என்னுடைய சவால் உடனே இதில் வந்து ஒரு வருஷத்துக்கு கூட இந்த இதை வச்சுருக்கலாமுங்க.
ம் ஓ ஓ சரிங்கய்யா.
இந்த ஜாம்
ஐயா இதில் எவ்வளோ எடுக்கலாம் ஐயா அளவு?
இதில் அளவு வந்து இந்த ரெண்டு கிராம் மூணு கிராம் மேலே எடுக்கக்கூடாதுங்க. எந்த ஒரு பொருளுமே விருந்து மருந்துங்கிறது அளவு வந்து ரெண்டு கிராம் மூணு கிராம் தாங்க.
ஆ
அதுக்கு மேலே எடுக்கும்போது வந்து அது வந்து தாங்காதுங்க. இங்கே வேணா கையில் ஒட்டுதான்னு பாருங்க, பாருங்க கையில் ஒட்டுதான்னு பாருங்க.
ஒட்டலை ஒட்டலை. அதாவது கமர் கமர்கட் மாதிரிலாம் இருக்குது மெல்லம்போது.
கமர் கட்டு மாதிரி பண்ணலாம்.
ம் கையில் ஒட்டலை.
இது பூரா அவங்க தான். நான் சும்மா ஒரு வேலைக்காரன் தாங்க, என்னால் ஒன்றுமே கிடையாது.
ம்
நான் அவங்க செய்கிற வேலையைத்தான் அவன் பார்க்குறேன்னு ஒழிச்சு அவங்க கொடுக்குற வேலையை நான் ஒன்றும் இது பண்ணலை.
ம் போதும் போதும். ம்
அதை வந்து நல்லா செரிமானம் கொடுக்கும்யா. பசி நல்லா இருக்கும், பசி அருமையாக இருக்கும், செரிமானம் கொடுக்கும்.
ஓகே ஓகே.
ஒன்றும் வேறு ஒன்றும் செய்யாது. நீங்கள் சாப்பிடலாம், ஒன்றும் தைரியம் தைரியமாக சாப்பிட்லாம்.
இப்போ முன்ன கொடுத்தீங்களே, ஏங்க அதனால நான் கூட தானே இருக்கேன், நான் சாப்பிடுக்கிறேன்.
அதனால ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க. நான் கூட தானே இருக்கேன், நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? ஆ, மிக அருமையான ஒரு பொக்கிஷன் சித்தரனுடைய ஆசீர்வ ஆசீர்வாதத்தோடு அடியனுக்கு இது கிடச்சிருக்குங்க.
ஏன் நேயர்களே, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கப்புறம் உடலில் உள்ளுறுப்புகளில் கழிவு இருக்குது, உடல் குளிர்ச்சியாக இருக்கணும், நரம்புகள் வலிமை அடையணும் அப்படின்னா இது மாதிரி உள்ள இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதாவது இது மாதிரி சுக்கம்பழம் போல உள்ள இயற்கையான உணவுகளை எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொக்கிஷமாக கண்டிப்பாக இந்த மருந்துகள் இருக்கும். இதை வேணுன்றவங்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்க.
ஒரே ஒரு விஷயம்ங்க, இது வந்து சாப்பிடும்போது ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த சுக்கலம் வந்து போகிறது சரியாகுங்க.
ம் ம்
யூரிங்கில் சுக்கலம் போகும். அந்த சுக்கலம் வந்து அரெஸ்ட் ஆகிறதுக்கு நூறு சதவீதம் உண்மைங்க.
ரொம்ப அருமையான ஒரு தகவல் சொல்லியிருக்காரு. ஏன் நேயர்களே
சுக்கலம் வந்து வெளியே போகிறத நிப்பாட்டக்கூடிய மருந்து இதில் சேர்த்துருக்குங்க.
சேர்த்துருக்கீங்க. ஏன் நேயர்களே வேணுன்றவங்க கீழே போகிற நம்பர் கால் பண்ணுங்க. இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.